G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொற்கள், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இன்னைக்கு உங்களுக்கு இனம் புரியாத பயம் வருதா? யாரை பார்த்தாலும் எரிச்சலாகவே இருக்கா? இல்லை எது பேசினாலும் சண்டையிலே போய் முடியுதா? இல்லைன்னா நீங்கள் பேசுறது எல்லாமே எல்லாத்தையுமே தப்பாகவே எடுத்துக்கிறாங்களா? அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கா? இல்லை புதுசாக ஆரம்பித்த விஷயம் சொதப்பிடுச்சேன்னு வருத்தமா? கண்டிப்பாக நீங்கள் சந்திராஷ்டமத்தில் இருக்கீங்கன்றது அர்த்தம். சந்திராஷ்டம தினங்கள்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறது தான் இந்த டாப்பிக்கே பேசணும். chandrastramam அப்படின்னா chandran ப்ளஸ் அஷ்டமம், அஷ்டமம்னா எட்டு. அப்போ சந்திரனும் chandran எப்போ எட்டாம் இடத்துக்கு வரானோ அதுதான் சந்திராஷ்டமமாக கருதப்படுது. ஒரு ராசிக்கு chandran அஷ்டமத்துக்கு வரும்போது அது சந்திராஷ்டமமாக கருதப்படுது. ஏங்க இந்த சந்திரனுக்கும் அஷ்டமத்துக்கும் என்ன சம்பந்தம்? எட்டுல வந்தால் வந்துட்டு போறாரு, அதுவும் நம்ம மனசுக்கும் என்னங்க சம்பந்தம் கேள்வி கேட்குறவங்களுக்கு முதல்ல சந்திரனை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிட இயல்ல ரெண்டு கிரகங்களுக்கு வலிமை கொடுத்துருக்குறாங்க. அந்த ரெண்டு கிரகங்கள் யார் அப்படின்னா அவங்கள சுற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கையே அமையுது. ஒன்று வந்து சூரியன், இன்னொன்று வந்து chandran. இந்த சூரியன் பகலை குறிக்கிற ஒரு கிரகம், chandran இரவுல இரவை குறிக்கிற ஒரு கிரகம். அப்போ இந்த ரெண்டு கிரகத்தை நம்ம காலம்னு சொல்றோம். அதுதான் இரவு பகல் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கை காலமாக இருக்கு. அப்போ இந்த சூரியன் வந்து ஆத்மகாரகனா கருதப்படுறோம். ஒரு ஒரு ஜாதகத்துல சூரியன் ஒருத்தருடைய ஜாதகத்துல எதுவா கருதப்படுறாருன்னா அவரு தான் ஆத்மாவா கருதப்படுறாரு. அப்ப chandran எதா கருதப்படுது? நம்மளுடைய எண்ணங்களா கருதப்படுது. அதாவது நம்மளுடைய எண்ணங்களுடைய தொகுப்பு தான் நம்மளுடைய மனசு இல்லையா? அப்போ நம்மளுடைய மனசா கருதப்படுறது யார் அப்படின்னா chandran தான். அப்போ இந்த chandran ரொம்ப ரொம்ப முக்கியமானவராக கருதப்படுறாரு. நீங்க திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆவேசமான ஒரு நிலையில இருக்கிற ஒருத்தர், அதாவது மனசு கொந்தளிக்குதுன்னு வச்சுங்களேன், கடல் கொந்தளிக்கிறத காட்டுவாங்க. அதே சமயம் ஒரு இனம் புரியாத பயம் ஏற்படுது, ஒரு திகில் ஏற்படுது அப்படின்னா chandran அப்படியே மேகக்கூட்டத்துல மறையிற மாதிரி, இரவுல மறையிற மாதிரி ஒரு காட்சியை காட்டுவாங்க. அப்போ மனசோட chandran ரொம்ப சம்பந்தப்பட்டவர். அந்த மனசோட சம்பந்தப்பட்டவர்ன்றதுனாலதான் chandran அஷ்டமத்துல வரும்போது நமக்கு இந்த சோதனைகள் ஏற்படுது. ஏங்க அஷ்டமத்துல வரும்போது மட்டும்தான் சோதனைகள் ஏற்படுமான்னு? கண்டிப்பா அஷ்டமத்துல வரும்போது அதிகமா ஏற்படும். ஏன்னா மொத்தம் வந்து பன்னெண்டு கட்டம் இருக்கு. இந்த பன்னெண்டு கட்டத்துல ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. அதுல இந்த எட்டாம் இடம், ராசிக்கு எட்டாம் இடமா இருக்கிற இடத்த பத்தி சொல்லும்போது இந்த அஷ்டமம் வந்து வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடியது, நம்மளுடைய ஆயுளை குறிக்கக்கூடியது. அப்போ வந்து நமக்கு வர வீண் வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் இதெல்லாமே அந்த எட்டாம் இடத்தை குறிக்கப்படுற ஒரு இடம். அதே சமயம் நம்மளுடைய ஆயுள் தீர்க்கத்தை குறிக்கிற இடமும் இதுதான். அப்போ அந்த இடத்துக்கு chandran வரும்போது நமக்கு வீண் வம்பு வழக்குல சிக்குவோம். நம்ம அன்னைக்கு பேசுற வார்த்தைகள் எதிராளால தவறா புரிந்து கொள்ளப்படும், அல்லது யாரை பார்த்தாலும் கோவப்பட்டு அதிகமா நம்மளே வார்த்தையை விட்டு சிக்கல்ல மாட்டிடுவோம். இல்லைன்னா வீண் அலைச்சல் திருச்சல்ல இந்த உடம்பு வந்து அவஸ்தைப்படும். ஏன்னா ஆயுள் இல்லையா, அப்ப அந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட இடம்ன்றதுனால நம்ம உடம்புக்கு சோதனை தரதுக்காக வீண் அலைச்சல்ல நம்மளை தெரிய விட்டுடும். அதனாலதான் சந்திராஷ்டம தினங்கள்ல நாம வாகனத்துல போகும்போது எச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா மனம் குழப்பமான நேரத்துல டிரைவிங்ல நம்ம ஈடுபட்டோம்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது. அப்ப இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல நாம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன? புதிதா ஒரு ஒப்பந்தம் போடுறது, அல்லது புதிதா வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது, அல்லது வந்து திருமண காரியங்களை வைக்கிறது, அல்லது முக்கியமான சுப நிகழ்ச்சிகளை வைக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது எப்பயுமே நல்லது. அது வந்து திருமணம்னு வச்சுங்களேன், ஆண் பெண் சம்மந்தப்பட்டதுன்றதுனால ஆணுடைய ஜாதகத்துக்கும் chandrastramam வரக்கூடாது, பெண்ணுடைய ஜாதகத்துக்கும் chandrastramam வரக்கூடாது. அப்போ இந்த chandrastramam இல்லாத தினங்கள்ல திருமணம் வைக்கிறது ரொம்ப சிறப்பானதாகவும் இருக்கும். சரிங்க, எங்களால் வந்து இப்போ கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டர் போடுறான், இந்த தினத்துக்குள்ளார செய்ய சொல்கிறான், அவன் வர சொல்லிடுறது சந்திராஷ்டம தினம், நான் என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்வியும் இருக்கும். சில நேரத்தில் வேலைக்கு இன்டர்வியூ போகிறோம், அந்த இன்டர்வியூ போகிற டேட் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறதா இல்லை, அவங்க கொடுக்கறது. ஸோ அந்த தினத்தில் நாங்கள் என்ன பண்ணுறது? அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் வந்து உங்களுக்கு ஏற்படும் போது, அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது நீங்கள் பரிகாரமாக எதெல்லாம் செய்யலாம்? பொதுவாகவே இந்த சந்திராஷ்டமம்ன்றது வந்து இருபத்தி ஏழு நாளைக்கு ஒரு முறை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வாழ்க்கை முழுக்க நீங்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது இதற்கு பரிகாரணமாக நெடிய பரிகாரமாக ஒன்று பண்ணலாம். சங்கடகர சதுர்த்தியின் தேய்பிறையில் வரும். அப்போது விநாயகருக்கு அது விசேஷமான தினம். அந்த சங்கடகர சதுர்த்தியில மாதம் தவறாம நீங்க வந்து பங்கெடுத்துக்கிறது இந்த சந்திராஷ்டமத்துடைய விளைவை கடுமையாக குறைக்கும். அதே நேரம் சந்திராஷ்டம தினத்துல உங்களுடைய தாயார், உங்களுடைய உங்களை பெற்ற தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க வெளியில போனீங்கன்னா சந்திராஷ்டமத்துடைய தீமை மிகவா குறையும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் ஏன்னா சந்திரன்றது வந்து மாதுர்காரகன்னு பேர் பெற்றவன், தாயாரை குறிக்கிற ஒரு கிரகம். அதனால அம்மாவுடைய ஆசீர்வாதம் இருந்தா chandran இலகுவார். அப்போ அந்த chandran வந்து தீமையை பெரிதா செய்ய செய்ய மாட்டார்ன்றதை நம்ம சொல்லலாம். அதே நேரம் விநாயகருக்கு வேண்டிக்கிட்டு வெளியில, அதாவது வழி பிள்ளையார் அல்லது வந்து தெருமுக்கு பிள்ளையார், நிறைய இடத்துல பிள்ளையார்கள் இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த விநாயகருக்கு சூரத்தங்காய் விட்டுட்டு போனால் நீங்கள் வந்து வம்பு வழக்கு, அதாவது கோர்ட்டு கேஸுக்கு போனால் கூட அந்த கோர்ட்டு கேஸில் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்கன்றது பொருள். அப்போது முக்கியமான தினங்களில் இந்த chandrastramam வந்ததுன்னா நீங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களுக்கு போகும்போது வழி பிள்ளையாருக்கு நீங்கள் வந்து சூரத்தேங்காய் விட்டுட்டு போனீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. சரிங்க, இந்த chandrastramam நமக்கு கெடுதல் மட்டும்தான் பண்ணுமா? இல்லைங்க, நல்லதும் பண்ணும். ஏன்னா எட்டாம் இடம்ன்றது பணபரமாக சொல்லப்படுது. அப்போ வந்து சில பண வரவுகள் அந்த சந்திராஷ்டம தினத்துல ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்றது அஷ்டமமா இருந்தா அந்த அந்த அஷ்டம ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். அதாவது இப்போ வந்து திருவோண நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அதற்கு வந்து என்ன வந்து அஷ்டம நட்சத்திரமா வரும்னா மகம், அதுக்கப்புறம் வந்து பூரம், அதுக்கப்புறம் உத்தரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் அஷ்டம நட்சத்திரங்களா வருது. அப்போ இந்த சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்ல ஏதோ ஒரு நட்சத்திரத்துக்கு டெஃபினட்டா பணத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அது நீங்க பிறந்திருக்கிற நட்சத்திரம் உத்திராடமா அல்லது திருவோணமா அல்லது வந்து அவிட்டமான்றதை பொறுத்து அது அமையும். அப்போ அனுபவ ரீதியாவே அந்த மூன்று நட்சத்திரங்கள், அந்த மூன்று நட்சத்திரங்கள் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல உள்ள அந்த மூன்று நட்சத்திரங்களை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ அந்த தெரிஞ்சு வச்சுக்கும் போது அந்த மூன்று நட்சத்திரங்களை நீங்க அனுபவ ரீதியா வாட்ச் பண்ணீங்கன்னா அதுல ஏதோ ஒரு நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதாவது பண வரவுகளை உண்டு பண்ணக்கூடியதா இருக்கும். அது வந்து நிச்சயம். அந்த நட்சத்திரத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய உதவியாகவும் அமையும். ஸோ சில நன்மைகளும் இந்த chandrastramam கொடுக்கும்னாலும் நிறைய கெடுதலும் கொடுக்குங்க. அதனால இந்த சந்திராஷ்டம தினத்தை நம்ம சில பரிகாரங்கள் பண்ணி அதை சமாளிக்கிறது தான் சிறப்பு. நீங்க சொல்ற chandrastramam பலன் மாதிரி தான் என் வாழ்க்கை முழுசும் இருக்குன்னு யாராவது நினைச்சீங்கன்னா நினைச்ச அவங்களோட ஜாதகத்தை தான் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அது சந்திராஷ்டமத்தோட குற்றம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.